அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் கூடியிருக்கும் பாக்கில் ஒரு விசேட விருந்தினராக இங்கே வேல் விவேகானந்தா அவர்கள் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர் கூட நாங்கள் சில விடயங்களை, அதாவது ரியல் எஸ்டேட், அதாவது இந்த ஒன்டாரியோ மாகாணத்தில் முக்கியமாக கிரேட்டர் டொரண்டோவில் வாழும் மக்கள், முக்கியமாக தமிழாக்கள் வீடு வாங்கும்போது அல்லது விற்கும்போது என்னென்ன விடயங்களை கவனத்திற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிகழ்ச்சியை இன்று நாங்கள் செய்ய இருக்கிறோம். அதில் அந்த நிகழ்ச்சி கூட உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைவது. அப்பரும் அவர் ரியல் எஸ்டேட் துறையில் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று இருபத்தி நாலு வருடங்கள் தொடர்ந்து அனுபவம் பெற்றவர். அதே நேரத்தில் ஹோம் லைஃப் ஃபியூச்சர் அந்த ஸ்தாபனத்தில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் மிகவும் அனுபவமுடைய ஒரு நபர். அவரிடம் பல கேள்விகளை கேட்டு உங்களுக்கு பயன்பெறக்கூடிய விதங்களில் இந்த கலந்துரையாடல் அமையப்போகிறது. அந்த வகையில் அவரை வருக வருக என்று அழைக்கிறோம். அனைவருக்கும் தெரிந்த ஒருவர் வேல் விவேகானந்தா. வேல் விவேகானந்தா என்றால் பலருக்கும் தெரியும். அவர் அது மட்டுமல்ல, பலவிதமான துறைகளில் ஈடுபட்டவர். அதன் மூலம் ஒரு சமூகத்தில் பலராலும் அறியப்பட்ட ஒருவர். அந்த வகையில் அவரை வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் வேல்மோகன்,
வணக்கம். Apparum Supparum நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம்.
உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த விதத்தில் நான் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருடங்களாக இந்த ரியல் எஸ்டேட் துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். அவர் முதல் குறிப்பிட்டது போல ஹோம் லைஃப் ஃபியூச்சர் ரியாலிட்டி தொடங்கிய போது நான் முதல் ஐந்து பேரில் நானும் ஒருவன் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
ம்
அந்த விதத்திலே என்னிடம் இருக்கும் அனுபவங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன்.
ம்
வீடு வாங்க விற்க எப்படியான காரணிகள் உள்ளன, எப்படியானவற்றை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்பவற்றை உங்களுக்கு அறிய தருவதற்காக இங்கே வருகை தந்துள்ளோம்.
ம் ம்
அந்த விதத்திலே இப்பொழுது இது இத்தோடு மட்டுமல்லாமல் நாங்கள் பல சமூக சேவைகளையும் நான் செய்துள்ளேன்.
ம்
ஒன்டாரியோ மாகாண அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட சமூக சேவைக்கான விருதை நான் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பெற்றிருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நான் ஹோம் லைஃப் ஹோம் லைஃப் நிறுவனத்தால் எனக்கு கம்யூனிட்டி சர்வீஸ் அவார்டு வழங்கப்பட்டிருந்தது. அந்த விதத்திலே சமூக சேவைக்காக நான் என்னை அர்ப்பணித்திருக்கின்றேன். அந்த விதத்திலே பல விருதுகள் என்னை நாடி வந்தன. அந்த விதத்திலே மக்களுக்கான சமூக சேவையை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றேன்.
சரி, இந்த வகையில் நீங்கள் பல வகையான துறைகளில் ஈடுபட்டு உங்களை பலரும் அறியக்கூடிய ஒரு இந்த ஒன்டாரியோ பெரும்பாகத்தில் திகழ்கிறீர்கள். இந்த வகையில் அப்பர் வேல்வானந்தை பற்றி ஏதாவது கேட்க சொல்ல இருக்கிறேன் சொல்லுங்கள்.
ஸோ ஸோ இங்கே வந்து பேசிக்கலி எங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் வந்து யார் வந்து வீடு வாங்கலாம், அவருக்கு என்னென்ன அடிப்படை அடிப்படை வசதிகள் இருக்க வேணும், அந்த வீடு வாங்கும்போது என்ன விதமான பிரச்சனைகளை அவர் எதிர்நோக்க வேண்டி வரும், எந்த சட்ட ரீதியான பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும் என்ற விளக்கம் நீங்கள் சொல்லுங்கள்.
சரி, இப்படி பல விஷயங்கள் இருக்கிறபடி இது ஒரு ஓடன்படி நாங்கள் இதை ஒரு பள்ளிக்கூட மாணவனுக்கு எப்படி ஒரு ஆசிரியர் விளங்கப்படுத்தும் போது அது விளங்கணும் என்ற அடிப்படையில் முதல் அடிப்படையிலிருந்து சில விஷயங்கள் எடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்ட்டி மினிட்ஸ் இந்த வீடியோ சென்றாலும் அதை ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டு பார்ட்டாக தான் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அந்த வகையில் வேல்வானந்த அவர்களை உங்களோட நான் முன் முதல் வைக்கும் கேள்வி, ரியல் எஸ்டேட் என்றால் என்ன, எஸ்டேட் என்றால் என்ன, இதுக்குரிய ரெண்டு தெளிவான விளக்கத்தை கூறுங்கள். ஒரு சிலர் ரியல் எஸ்டேட் என்றால் என்ன என்ற அடிப்படையில் ஒரு சிலர் என்னிடம் கேட்டிருந்தார்கள். எனவே அதுக்குரிய விளக்கத்தை முதலில் கூறுங்கள், சுருக்கமாக கூறுங்கள் என்ற நேரம் காணாது.
ரியல் எஸ்டேட் என்பது நீங்கள் உங்களோட லேண்ட் மற்றும் பில்டிங்ஸ், ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டவற்றை தான் ரியல் எஸ்டேட் என்று சொல்லுகின்றோம்.
ம்
எஸ்டேட் என்று சொன்னால் உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா அசட்டும் அதுக்குள்ளே வரும்.
ம்
உங்களோட காணி, நகைகள் எல்லாமே அந்த எஸ்டேட்டுக்குள்ளே வந்து சேரும்.
ம்
ரியல் எஸ்டேட் என்றது ஒரு லேண்ட், ப்ராப்பர்ட்டிஸ், பில்டிங்ஸ், நீங்கள் ஓட்டை சம்மந்தப்பட்ட ஏதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, ஃபிசிக்கலாக செய்யக்கூடியதில் தான் ரியல் எஸ்டேட் என்று சொல்லுவோம். ஆனால் எஸ்டேட் என்று வரும்போது ரியல் எஸ்டேட்டும் அதற்குள்ள அடங்கும்.
ம் சரியான விளக்கம். ம் அந்த வகையில் அவர் சொன்ன விளக்கம் என்னென்றால், நேயர்களை கேட்டுக்கொள்ளுங்கள், அவர் சொன்ன உண்மையான விளக்கம், ரியல் எஸ்டேட் என்றால் லேண்ட் பிளஸ் ப்ராப்பர்ட்டி. அந்த ப்ராப்பர்ட்டியில் ரெண்டு இருக்கு, மூவபிள், ஃபிக்ஸ்ட், அதாவது மூவ் பண்ண முடியாது. இப்போ வீடு, கட்டிடம், குளம் போன்றவை இருந்தால் அதை மூவ் பண்ண முடியாது. வேறு ஜுவல்லரி, வெஹிக்கிள்ஸ் அப்படி இருந்தால் அது மூவபிள் ப்ராப்பர்ட்டி. எனவே பொதுவாக ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லும்போது ரியல் எஸ்டேட் என்றைக்கு அந்த லேண்டோடு சம்பந்தப்பட்ட மற்ற அசையக்கூடிய அசைய சொத்துக்கள் அனைத்தும் இதுக்குள்ள அடங்கும். அப்படித்தானே?
ஓ ரியல் எஸ்டேட் என்று சொன்னால் லேண்டும் ப்ராப்பர்ட்டிஸும், எஸ்டேட்டுக்குள்ளே தான் உங்களோட ஜுவல்லரி மற்றதெல்லாம் வரும்.
ஆஹா, ரைட் ரைட், சரி, அதை நான் ஆ ரைட், அது நான் ரைட் ரைட் அப்போ நேர்களை விளக்கமாக கேட்டுக்கொள்ளுங்கள்.
ரியல் எஸ்டேட் வந்து எஸ்டேட்டுக்குள்ளே அடங்கும். எஸ்டேட் என்று பார்க்க எல்லாம் வரும். ரியல் எஸ்டேட் என்று பார்க்க அது வராது.
ரியல் எஸ்டேட் என்றால் லேண்ட் ப்ளஸ் பில்டிங், அல்லது அங்கே உள்ள கிணறு, குளம், குட்டி எல்லாம் வரும்.
ப்ராப்பர்ட்டி
பட் அங்கே உள்ள தென்னை மரம் அதெல்லாம் வரும், அதெல்லாம் வரும். அப்போ எஸ்டேட்னு சொல்லிக்க லேண்டும் மற்றது என்ன சொன்னீங்க?
உங்களோட ஜுவல்லரியோ கேஷ் மணி எல்லாமே எஸ்டேட்டுக்குள்ளே வரும்.
சரி, அப்போ இதில் நீங்கள் ஒரு தெளிவை பெற்றிருப்பீர்கள். அடுத்ததாக நான் கேட்கக்கூடிய கேள்வி, அப்புறம் நீங்கள் ஏதாவது கேட்குறேன்டா கேளுங்கள்.
இங்கே கனடாவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் வீடு வாங்கணும் என்றால் அவருக்கு அடிப்படை தேவைகள் என்ன, அடிப்படை என்னென்ன இருக்க வேணும்?
யா, அதில் அவன் அப்புறம் கேட்ட கேள்வியை நான் திருப்பி ஒரு ஒருவர் முதல் வீடு வாங்க போகைக்க, புதுசாக வாங்க போகைக்க அவருக்கு என்னன்னு தெரியாது. அடிப்படைன்னு சொல்லிக்க அவருடைய ஒரு வேலை வாய்ப்பு, வேலை, அவருடைய சம்பளம் வேலை செய்கிறது, மற்றவருடைய கிரெடிட் ஸ்கோர் அப்படின்னு கன விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி சுருக்கமாக சொல்லுங்க.
ஒருவர் வீடு வாங்க வேணுமாக இருந்தால் முக்கியமாக அவரது கிரெடிட் நன்றாக இருக்க வேண்டும்.
ம் ம்
முதலில் அவர் கிரெடிட்டை நன்றாக வைத்திருந்தால் தான் அதற்கு பிறகுதான் அவர் வீடு வாங்கவே சிந்திக்கலாம்.
ம்
ஏனென்றால் வங்கிகள் கடன் கொடுக்கும்போது முதலாவதாக அவரை பார்ப்பது இவர் எவ்வளவு நாணயமாக கடந்த காலங்களில் நடந்திருக்கிறார் என்பதை அவரது கிரெடிட் ஸ்கோர் தான் அங்கே வங்கிக்கு அறிமுகப்படுத்தும்.
ம்
அவைகள் அதை செக் பண்ணி பார்க்கும்போது தான் அவரது கடந்த கால நிகழ்வில் அவர் எவ்வகையாக நாணயமாக காசை எடுத்து கட்டியிருக்கிறார், சிறிய காற்றொகை என்றாலும் எப்படி கட்டியிருக்கிறார் என்பதை பார்த்துத்தான் அந்த கிரெடிட் ஸ்கோரை வச்சு தான் தீர்மானிப்பார்கள்.
அந்த வகையில் இப்போ கிரெடிட் ஸ்கோர் இருந்தாலும் ஒரு அந்த வீடு வாங்க போகிற நேரத்தில் ஒருவருக்கு சரியான சம்பளம் கிடைக்கக்கூடிய அளவில் வே வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தால் அதை பற்றிய பாதிப்பு ஏதாவது இருக்குமா சொல்லுங்கள்.
அது இப்போ ஒருவருக்கு கிரெடிட் ஸ்கோர் நன்றாக இருந்து அவர் சில வேளையில் வருமானம் குறைந்தவராக இருந்தாலும் அவரது துணைவியார் வருமானம் கூடுதலாக இருந்தால் இரண்டு பேரையும் சேர்த்து அந்த வீடு வாங்கக்கூடியதாக இருக்கும்.
ம் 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 அப்படி ரெண்டு பேரையும் சேர்த்து அந்த அமௌண்ட் காணக்கூடியதாக இருந்தாலும் ஒரு சில போல ஒரு போர்டர் லைனில் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு கோ சைனர் அப்படி இப்படின்னு கேட்பார்கள் பேங்க்ல.
கேட்பார்.
அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரைக்கும் என்ன செய்யலாம்?
நீங்கள் ஒன்றில் கூடுதலான டவுன் பேமெண்ட் போடக்கூடியதாக இருக்கும். முற்பணம் கூடுதலாக போட வேண்டியிருக்கும்.
ம்
அப்படி டவுன் பேமெண்ட் கூடுதலாக போடும்போது நீங்கள் அந்த இதுக்கு தகுதி பெறக்கூடியவராக இருப்பீர்கள்.
ம்
முற்பணம் நீங்கள் கூடுதலாக போடவில்லை என்று சொன்னால் கோசைனரை கேட்பார் அங்கே.
ஒரு ஒன் மில்லியன் பெறுமதியான வீட்டுக்கு எவ்வளவு முற்பணம் போட்டால் நல்ல நீங்கள்?
நீங்கள் ஒன் மில்லியன் பெருமையான வீட்டுக்கு ஒரு இருபது வீதம் போட வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு எப்படியும் ரெண்டரை லட்சம் டாலர் வேணும்.
ம் ம்
ரெண்டரை லட்சம் இருந்தால் உங்களுக்கு வங்கி இலகுவாக உங்களுக்கு கடனை தருவார்கள்.
ம்
ஆனால் ரெண்டரை லட்சம் இல்லாமலும் வாங்கக்கூடியதாக இருக்கும். உங்களது கிரெடிட் ஸ்கோர் நன்றாக இருக்கும் பட்சத்தில் செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அதுக்கு மேலே இருக்கும் பட்சத்தில் நீங்கள் குறைவான டவுன் பேமெண்ட்டுடனும் வாங்கக்கூடியதாக இருக்கும்.
சரி, அந்த வகையில் அப்புறம் ஏதோ கேட்க வந்தார், கேளுங்க.
உங்கள் கோசைனர் என்று இப்போ என்றவர் ஒரு கோசைன் பண்ணினால் அவர் ஃபஸ்ட் டைம் பயர் கேட்டகரியிலிருந்து நீக்கப்படுவார்.
நீக்கப்படுவார். அவர் கோசைனர் என்றவர் அவரும் டைட்டிலுக்குள்ள வருவார்.
ஓ
டைட்டிலுக்குள்ள வந்தார் அவர் முதலாந்தரம் வீடு வாங்குற இதை இழப்பார். ஏனென்றால் அந்த வீட்டுக்குள்ளே அவரும் வந்துடுவார்.
அவர் இன்வால்வ் ஆகிறபடியால் அவர்
அவர் கோ ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸை இழப்பார்.
பயர் என்ற கேட்டகரியை லூஸ் பண்ணிடுவார். ஓகே
அந்த லேண்ட் ட்ரான்ஸ்ஃபர் டாக்ஸ் தாரதிலிருந்து அவருக்கு விலக்களிக்கப்பட மாட்டாது அடுத்த தரம்
சரி, அந்த ம்
ஓகே ஓகே
வாங்கும்போது.
சரி, அந்த வகையில் சரி, அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். அடுத்த கேள்வியாக நாங்கள் முன்வைப்பது வேள்வியானந்த் அவர்களே என்னவென்றால், ஒருவர் ஒரு வீட்டை பார்க்க போகிறார். அந்த வீடு ஒரு புதிய வீடாக இருக்கலாம், அண்மையில் கட்டப்பட்டு முடித்த வீடாக இருக்கலாம், அல்லது ஒரு பழைய ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷ வீடாக இருக்கலாம், அல்லது ஒரு பில்டிங்காக இருந்தால் அது கட்டி கொண்டிருக்கிற ஒரு கொண்டுவாக இருக்கலாம். அப்போ இப்படிப்பட்ட வெவ்வேறு சூழ்நிலைகள் இருக்கும்போது ஒருவர் ஒரு வீடை வாங்கும்போது எப்படிப்பட்ட நிலையில் உள்ள வீடை வாங்குவது நல்லது? அப்படி வாங்கும்போது என்னென்ன முன் முன் முன்பான கவனிப்புகள் இருக்க வேண்டும்? யார் யாரை இதில் தேர்ச்சி பெற்றவர்களை அணுக வேண்டும்? பில்டிங்கின் தரத்தை அறிவதற்கும் மற்றது வேறு விஷயங்களை அறிவதற்கும் யார் யாரை அணுக வேண்டும் என்பதை பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள்.
அதில் ரெண்டு வீடுகள் இருக்கின்றன.
ம்
முதலாவது நீங்கள் புதுக்க கட்டி வாங்க போகிற வீடு, இன்னும் ஒன்று கட்டி இருக்கிற வீடு, ரீசேல் ஹவுசஸ்.
ம் ம் ம்
இப்போ ரீசேல் ஹவுசஸ் அன்றைக்கு நீங்கள் போய் பார்த்தால் உங்களுக்கு தெரியும் இந்த அமைப்பு எப்படி இருக்குது, வீட்டின் அமைப்பு, அறையல்ன்ற அமைப்புகள் தெரியும் உங்களுக்கு.
ம்
நீங்கள் புதுக்க ஒரு ஓட பண்ணி ஒரு வீட்டை க கட்டி அந்த கொண்டோக்கோ வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு படத்தில் தான் காட்டுவார்கள் வீட்டை.
ம்
அந்த படத்தில் உங்களுக்கு அறிவு இருக்க வேணும், அந்த படத்தை வாசிக்கக்கூடியதை.
ம்
அந்த ட்ராயிங்ஸை காட்டுவார்கள், இன்னென்ன அளவில் இருக்குது, இங்கே இங்கே வீடு வரப்போகுது, இங்கே இங்கே அறையல் வரப்போகுது, வாஷ்ரூம் இப்படி வரப்போகுதுண்டு.
ம் ம்
அப்போ நீங்கள் கட்டி முடியத்தான் அதை பார்ப்பீங்க.
ம்
அப்போ உங்களுக்கு சரியான அந்த பட படத்தின் அறிவு இருந்தால் தான், ட்ராயிங்ஸின் அறிவு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை நொணும்.
ம்
இல்லாட்டால் எங்களை போல் தகுதியான ஆட்களை கூட்டி கொண்டு போய் அந்த படத்தை வாசிக்க பண்ணி அதில் எவ்வளோ சைஸ் இருக்குது, அறையல்ன்ற சைஸ் எவ்வளோ இருக்குது, எங்கே ஜன்னல் வருது, எங்கே கதவு வருது, உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குதா, சில வேளைங்கிற இந்து மத முறைப்படியை பார்ப்பீங்களா, இந்த பக்கம் வாசல் இருக்குதா அப்படி என்று சொல்லி அப்படியெல்லாம் அந்த மேப்பில் இருக்குதான்றதை பார்த்து நீங்கள் டிசைட் பண்ண வேணும்.
ம் ம்
ஆனால் கட்டியிருக்கிற வீட்டுக்கு நீங்கள் போய் பார்த்தாலே டிசைட் பண்ணலாம்.
ம் சரி, அந்த வகையில் ம் ரைட்.
அதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
அந்த வகையில் அப்புறம் என்ன கேட்க வரீர்கள்?
நீங்கள் ஒரு வீட்டை பில்டருக்குள்ளால வாங்குறதுக்கும் நீங்கள் ஏற்கனவே கட்டி முடிஞ்ச வீட்டை வாங்குறதுக்கும் இடையில என்ன வித்தியாசம் இருக்கு?
நீங்கள் பில்டர்கிட்ட ஒரு வீடு வாங்கல அங்கே கணக்க கோஸ்டல் உங்களுக்கு இருக்குது. டிரைவேலேருந்து ஒரு எலக்ட்ரிக் கனெக்ஷனில் இருந்து சகலது நீங்களாம் அந்த பொறுப்பை எடுக்க வேணும். ஒரு புதுக்க வீடு கட்டைக்கு அவன் வீட்டின் ப்ரைஸை மட்டும்தான் போட்டிருப்பான்.
ஓகே,
அதுக்கு அப்புறம் எலக்ட்ரிக் கனெக்ஷன், டிரைவே போடுறது, அது இதுன்னு சொல்லி எல்லாமே எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும். அந்த ஓவர் சார்ஜஸ் என்று சொல்லி அதெல்லாம் உங்களுக்கு வெறும் அந்த வீட்டின் விலையை விட.
அது தெரியாமல் இங்கே கிண பேர் போய் பில்டர்கிட்ட ஒரு டிபாசிட்டை போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. அது அவர்களை தாக்குமா?
அவர்களை சரியான விளக்கம் இல்லாத இடத்துல சில பேர் வீடுகளை கையை விட்டும் இருக்கிறார்கள்.
ம்
അതിൻ്റെ பாதிப்பு அவருக்கு விளங்காமல் போய் ஓட பண்ணி போட்டு இப்போ பல பேர் இந்த நாட்களிலே வீடுகளை கையை விட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
அது
அவர்கள் காலப்போக்கில் நல்ல ஒரு அட்வைசர் ஊடாக சென்றால் அவர்கள் இழப்பு குறைவாக இருக்கும் என நம்புகின்றேன்.
ஒரு பில்டருக்குள்ளால ஒரு வீட்டை வாங்கி எவ்வளோ காலத்தில் அவர் வீடு பிடிக்கலன்னு சொன்னால் விற்கலாம், விற்க முடியும்?
பில்டருக்கால வீடு வாங்கிக்கல அவங்க கொடுக்குறாங்க ஒரு டென் டேஸ் கூலிங் பீரியட் என்று சொல்லி.
ஓகே
அந்த கூலிங் பீரியட்டுக்குள்ளே நீங்கள் லோயர்கிட்ட போய் உடனடியாக உங்களுக்கு அந்த வீடு பிடிச்சதா இல்லையான்றதை தீர்மானிக்க வேணும். அதுவும் இப்போதைய பில்டர்ஸ் அந்த சந்தர்ப்பத்தையும் சிலாக்கள் கொடுக்கணும் இல்லை.
ஓகே
அவை ஒரு மூன்று நாள் அஞ்சு நாளைக்குள்ள டக்குன்னு க்ளோஸ் பண்ண சொல்லி கொண்டு நிற்கணும். அப்போ நீங்கள் அந்த கண்டிஷனுக்குள்ளே போய் அம்பிட்டுட்டீங்களன்னு சொன்னால் செக் எல்லாம் குடுபட்டு போச்சுன்றால் லோயர் பார்த்து எல்லாம் ஓகேன்ட்டுட்டால் அதுக்கு அப்புறம் உங்களுக்கு வீட்டை கையை விட இயலாது.
சரி, அந்த வகையில் இப்போ என்ன அப்புறம் கேட்ட கேள்வியிலே ஒரு தொடர் கேள்வியை நான் ஒன்று முன்வைக்கிறேன் என்றால், ஒருவர் வந்து ஒரு ஒரு என்ன ஒரு கொண்டு கொண்டு கட்டி கொண்டிருக்கிற ஒரு பில்டிங்கில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு வாங்குற ரெண்டு வெப்பம் முடிக்கையில் கட்டி அது கட்டப்பட்டு கொண்டிருக்கு. அதை காட்டி அவர் தன்னிட்ட உள்ள பணத்தையும் போட்டு மோட்கேஜில் லோனும் எடுத்து அதை இப்போ பே பண்ணி கொண்டிருக்கிற ரெண்டு வெப்பம். ஒரு ரெண்டு மூணு வருஷம் இல்லை ஒரு வருஷம் போன அப்புறம் கட்டி கொண்டிருப்ப அந்த பில்டர்ஸ் வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளமாக அந்த தொடர் வேலையை நிறுத்தப்படுது, தற்காலிகமாக நிறுத்தப்படுது. அப்போ இந்த பேங்கில் எடுக்கப்பட்ட மோர்கேஜ் வந்து இஎம்எஸ் கழிக்கிறாங்க. அப்படி இதெண்டாலும் இஎம்எஸ் கழித்து கொண்டு தான் இருப்பாங்க. அப்படி கழிக்கும் போது இந்த பில்டர் அதை தொடர்ந்து கட்ட முடியாத சூழ்நிலை இருக்க இது அந்த வாங்குவதற்கு எவ்வகையான பாதிப்புகள் உண்டாகும். அவர் வேறு ஒரு பில்டிங்கில் இருக்கிறார், ரெண்டும் கொடுத்து கொண்டு இருக்கிறார். அதை எடுத்து எடுத்த மோர்கேஜ் பில்டிங்கும் கட்டப்படுறது நிறுத்தப்பட்ட பிறகு அவர் பேங்குக்கும் மோர்கேஜுக்கு இந்த இது கட்டி கொண்டிருக்கணும். இப்படி ஒரு நெருக்கடியான நிலை வரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் என்ன செய்வது ஒருவர்?
இந்த புதுக்க வாங்குகிற கட்டடங்களில் அதுதான் ஒரு பிரச்சனை.
ம்
அவங்க முதல் ஒரு ரெண்டு ரெண்டரை வீதம் ரெண்டரை வீதம் அஞ்சு வீதம் அப்படியாகத்தான் பணத்தை பெற்றுக்கொண்டிருப்பார்கள்.
ம்
அவர்கள் அந்த க்ளோசிங் வெறும் மட்டும் இருபது வீதத்தை கவர் பண்ணக்கூடியதாக அவர்கள் பிரித்து போட்டு விடுவார்கள்.
ம்
அப்போ நீங்கள் ரெண்டரை வீதம் அஞ்சு வீதம் போட்டுக்கொண்டே இருக்க வேணும். முப்பது நாள், அறுபது நாள், தொண்ணூறு நாள், நூற்றி இருபது நாள்னு சொல்லி கொடுத்து கொண்டே இருப்பீங்க.
ம்
ஆனால் அவர்கள் இந்த கண்டிஷனில் எல்லா பில்டர்ஸும் எழுதி வச்சிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலை காரணமாக, காலம் காலநிலை காரணமாக தாமதமாகினால் தாங்கள் அதுக்கு பொறுப்பில்லை, உங்களுக்கு முன்பே அறிய தருவோம் என்று சொல்லி நீங்கள் கையெழுத்து வைக்கிறீர்கள்.
ஆஹா,
அக்ரிமெண்ட்டில் முதலே கையெழுத்து வைக்கிறீர்கள்.
அப்போ அதை வாசித்து தான் வைக்கணும் என்ன?
அவை இப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் கட்டி முடிய போகுதுன்னு சொன்னாலும் கூட சில வேளை அதுக்கு பிந்தினாலும் நீங்கள் அதுக்கு முதலே கையெழுத்து வச்சுக்கிறீங்க.
ம் ம் ம்
ஓகே, அந்த தாமதம் வந்தாலும் தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஆனால் அதை பில்டர்ஸ் முதலே அறிவிப்பினம்ன்றதை அவை அறிய தெரியும்.
ம்
அப்போ அவை உங்களுக்கு தெரியும்னா மூன்று மாதத்தெல்லாம் இது க்ளோஸ் பண்ண போகுதுன்றா உங்களுக்கு ஒரு நஷ்டம் தர போகிற இல்லை. அது அக்ரிமெண்ட்டில் முதலே உங்களுக்கு இருக்குது.
அடடா. ம்
அப்போவே லோயருக்கால சொல்லுவினா மூன்று மாதம் பின்னித்தான் முடியும் என்று சொல்லி என்று. ஆனால் இப்போ ஒருத்தர் அந்த பில்டர்ஸ் வந்து பெரும்பாலும் விட்டுட்டு ஓடுறதுக்கு சந்தர்ப்பங்கள் குறைவு.
குறைவா?
ஏன்னா கணக்க இன்சூரன்ஸ் கம்பெனிகளுக்கெல்லாம் இதெல்லாம் நடக்குது.
ம்
அப்போ அது வந்து பெரிய கம்பெனிகள் ஈடுபடுது.
ம்
அப்போ அதை விட்டுட்டு போய்க்க அந்த கம்பெனிகளுக்காக நீங்கள் திரும்ப உங்களோட பணத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
ம்
சில இடங்களில் நடந்திருக்குது.
ம்
சின்ன சின்ன பில்டர்ஸ் விட்டுட்டு ஓடினா அவை பிடிக்க இல்லாத கட்டங்களும் இருக்குது.
ம்
அவையிலே போய் பேங்க்ரப்சி அடித்தா நீங்கள் ஒரு தடவை வந்து காசு எடுக்க இல்லாத கட்டங்களும் இருக்குது.
ம்
பெரும்பாலும் பெரிய பில்டர்ஸ் அப்படி செய்யவே இல்லை.
சரி, அப்புறம் என்ன சொல்ல கேட்க போறீங்க?
ஒரு பில்டர் வந்து ஒரு ஹவுஸுக்கு ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் சொல்லி அவர் சேல்ஸ் பண்ணினால் மார்க்கெட்டில் சடன்லியாக வட்டி வீதங்கள் குறைஞ்சு ப்ராப்பர்ட்டிகளின் விலை வந்து கீழ் நோக்கி போகல, அந்த ஹவுஸுக்கு ப்ராப்பர்ட்டியை வாங்குறவர் எந்த விதமான பிரச்சனைகளை எதிர்நோக்க கொண்டு வரும்? அவர் அதை ரீசனாக காட்டி அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு வழி இருக்கா?
ஒரு விதமான வழியும் இல்லை. நீங்கள் ஒன் பாயிண்ட் டூவுக்கு ஒரு வீட்டை சைன் பண்ணிட்டீங்கன்னா சைன் பண்ணதான். நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணிக்க ரெண்டு வருஷத்தால் கிட்டத்தட்ட சொல்லுங்க நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு வந்துடுத்தாலும் கூட அந்த த்ரீ ஹண்ட்ரடோ ஃபோர் ஹண்ட்ரட் தௌசண்டோ பில்லரும் தர போகிற இல்லை, ஒரு தரம் தர போகிற இல்லை.
You have to lose.
சரி
நீங்கள் க்ளோஸ் பண்ணியே தீர வேணும். ஆனால் என்ன சந்தர்ப்பம் நடக்குது, நீங்கள் அதை கைவிட்டால் நீங்கள் திருப்பியும் நீங்களாம் அதுக்கு பொறுப்பு. நீங்கள் கைவிடும்போது பில்லர் என்ன செய்வார், ஒன் பாயிண்ட் டூ மில்லியனுக்கு உங்கள்கிட்ட தந்த வீட்டை நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு யாருக்கும் விற்பார். அப்போ இன்னொரு ஆள் நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு வாங்குவார். அதுண்ட அங்கே அங்கே உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரியும், த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் அங்கே வித்தியாசம் வரும்.
ஆமாம்.
அந்த வித்தியாசம் உங்கள்கிட்ட தான் அறவிடப்படும்.
ஓ,
அதுக்கு நீங்கள்லாம் பாத்திரவாய். நீங்கள் அதை கையை விட்டுட்டு ஓடினா அப்புறம் நீங்கள் பொறுப்பு இல்லையென்று நீங்கள் ஒரு நாள் நினைக்கக்கூடாது.
அப்போ சில பேர் சொல்கிறார்கள், இந்த போட்ட டவுனுன்னா நீ மோட்கேஜை மட்டும் டேக் ஓவர் பண்ணுன்றாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் சொன்னார்,
அது அசைன்மெண்ட் சேல்ன்னு சொல்கிறேன். நீங்கள் சொல்கிற சரி, நீங்களாக ஒரு ஆளை தேடி பிடிக்கணும் இந்த வீட்டை வாங்குறதுக்கு.
ஆ தேடி பிடிக்கும்.
அவர் வாங்கினார் என்றால் உங்களோட மோக்கேஜை தான் பொறுப்பெடுத்து உங்கள் நீங்கள் போட்ட டவுனை உங்களுக்கு தர வேணும். ஆனால் இப்போ வீடு விலை ரங்கி கேட்க ஒரு தரம் அதுக்கு ஆயத்தமாக வர மாட்டேன்னு.
அவர் போட்ட டவுனே வேண்டாம், தனி ஜஸ்ட் மோட்கேஜை டேக் ஓவர் பண்ண சொல்கிறோம்.
அதுதான் அவர் என்னென்னு சொன்னால், அவர் அந்த கிரெடிட்டை பாதுகாக்கிறக்காக வேண்டி நீங்கள் ஓட பண்ணிட்டீங்க, அந்த மோக்கேஜை மட்டும் பொறுப்படுத்தாக்கான நீங்கள் போட்ட அறுபதாயிரம் எழுபதாயிரம் எனக்கு தர வேண்டாம் என்று சொல்லி அவர் தன்னை தன்னை கிரெடிட் ஸ்கோரை பாதுகாக்கிறக்காண்டி இன்னொரு ஆளுக்கு உங்களோட அசைன்மெண்ட்டை கொடுக்குறாரு. அப்படியே அப்போ இன்னொரு ஆள் அதை பொறுப்பெடுக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்க வேணும்.
சரி அந்த வகையில் அந்த வகையில் அடுத்த கேள்வியாக நான் கேட்க வேண்டியது, சரி இப்போ அப்பர் கேட்ட கேள்விக்கு சிறப்பாக விளக்கமாக சொன்னீர்கள். அடுத்ததாக இப்போ ஒரு வீடை வாங்கும்போது ஒரு பழைய வீடு, ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷ வீடை வாங்கும்போது வாங்குவதற்கும் ஒரு புதிய வீடை வாங்குவதற்கும் அந்த ரெண்டுக்கும் உரிய வித்தியாசமாக ஒரு பழைய வீடை வாங்கிக்கு என்னென்ன விஷயங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டும் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
நீங்கள் ஒரு பழைய வீடை வாங்க போகிறீங்கள் என்றால் அங்கே பார்க்க வேண்டிய வீடு உள்ளுக்குள்ளே என்னென்ன அப்கிரேட் செய்து வச்சிருக்கணுன்றதை நீங்கள் பார்க்க வேணும்.
ம் ம்
ஒரு வீட்டுண்ட கூடுதலான பெரிய பெறுமதின்னு சொன்னால் கூரை.
ம் கூறியா
இப்போ கூரையை எப்போ கிட்டடியில் மாற்றி இருக்கிறோமோன்றதை பார்க்க வேணும்.
ஆஹா
அதுக்கு அடுத்ததாக அந்த ஃபேர்னன்ஸ் என்று சொல்கிறது, அந்த ஃபேர்னன்ஸையும் அதுவும் ஒரு பெரிய செலவு.
போனஸோ ம்
அது ரெண்டும் திடீரென்று வரக்கூடிய செலவுகள்.
ம்
அதை விட வீட்டுக்குள்ளே அவ வாங்கினதை விட இப்போ ஹார்ட்வுட் அப்கிரேட் பண்ணியிருக்கணுமா, கிச்சன் மாற்றி இருக்கணுமா, கிச்சன் அப்கிரேட் பண்ணியிருக்கணுமா, எவ்வளோ செலவழிச்சிருக்கணுமன்றதை நீங்கள் பார்த்தால் சில பல புது வீடும் அதுவும் ஒரே மாதிரி இருக்கும். அதை ஃபுல்லாக அப்கிரேட் பண்ணி வச்சுருந்தால் உங்களுக்கு லொக்கேஷன் பிடிச்சிருந்தால் சில புது வீட்டை விட அந்த லொக்கேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அது வேறு டைம் இருக்கும்.
ம் ம்
அப்போ இப்போ புது வீடுண்டைக்கு சில பல கொஞ்சம் தள்ளி போக வேண்டியிருக்கும்.
ம்
இப்போ நீங்கள் பழைய வீடுண்டைக்கு உங்களுக்கு அமைவான இடத்துல இருக்கும், பள்ளிக்கூடங்கள் கிட்டே இருக்கும்.
ம்
அப்போ ஒவ்வொரு தட்ட லொக்கேஷனை பொறுத்தான் அது அமையும்.
அந்த வகையில் ஒன் மினிட் சொல்லுங்க.
இந்த ஒரு இந்த ஸ்ட்ரக்சர் கிராக் உள்ள வீட்டை நீங்கள் வாங்கலாமா?
நீங்கள்
ஒரு காங்கிரீட்டில் ஒரு கிராக் இருக்குது, அவர் சொல்கிறார் இது பெரிய மைனர் கிராக், இது நான் ஃபிக்ஸ் பண்ணி தரலாம்னு சொல்லி இதை நம்பி வாங்கலாம்.
இது வந்து நீங்கள் இந்த ஒன்டாரியோவில் பார்த்தீங்களென்றால் புதுக்க கட்டுற பில்டிங் எல்லாத்துலேயும் அஞ்சு வருஷத்துக்கு பேஸ்மெண்ட் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஓ, பில்டிங் கீழே இருந்து.
ஏனென்று சொன்னால் பில்டிங் ரங்கும் இல்லாட்ட கிராக் பெறும், அதை எதிர்பார்த்து தான் அவ சொல்லினோம் ஃபைவ் இயர்ஸுக்கு நீங்கள் பேஸ்மெண்ட் செய்யக்கூடாது. ஆனால் செய் செய்யலாம், செய்தால் அதில் ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த பில்டர்ஸ் அதுக்கு பொறுப்பில்லை.
ஓ
உடைச்சி போட்டு செய்வினா அந்த உடைச்சதை நீங்கள்லாம் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். கிராக் இல்லாத வீடுன்னு சொன்னால் நீங்கள் நான் நினைக்கிறேன் டொரண்டோவிலே காண மாட்டீங்க. கிராக் இருக்கும், ஆனால் அதை ஃபிக்ஸ் பண்ணி தான் எல்லாரும் இருக்கிறேன்.
ம்
ஏன்னு சொன்னால் இப்போ புதுக்காக கட்டுற வீடு கிட்டத்தட்ட ஒன் இயரில் கட்டுற வீடு எல்லாம் செட்டில் ஆகுது. அப்போ ஒரு பக்கம் மண் ரங்கைக்கு கொஞ்சம் கிராக் பெறத்தான் செய்யும்.
ம்
அப்போ அதை பேருந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக வேண்டி தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் வேறு பழைய வீடு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் வீடுன்னா அநேகமாக செட்டில் ஆகிருக்கும். கிராக் வந்தால் கூடிய அது ஒரு பெரிய இஷ்யூவாக இப்போ எடுக்கிற இல்லை. அதுக்காக லீக் வந்தால் எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ வச்சிருக்கிறாங்க.
சரி, அந்த வகையில் இப்போ நீங்கள் இந்த பழைய வீடை வாங்குற பற்றிய இன்னொரு கேள்வி என்னென்னு கேட்டால், முப்பது முப்பத்தஞ்சு வருஷமான ஒரு பழைய வீடை வாங்கும்போது அது பலவிதமான கை மாறி இருக்கும். அது ஆரம்பத்தில் ஒரு ஓனராக இருந்திருப்பார், அப்புறம் இன்னொரு ஓனர் வந்திருப்பார். அப்படி வரைக்க சில சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். சில பில்லுகள் கட்டப்படாமல் அல்லது வேறு விதமான சிக்கல்களோ அல்லது சட்ட சிக்கல்களோ அல்லது இப்போ ஒரு குடும்பத்தில் அந்த வீட்டின் ப்ராப்பர்ட்டியின் நேம் வந்து சேவன் இருந்திருக்கலாம், பிள்ளைக்கும் தகப்பனுக்கோ அல்லது அம்மாக்கும் த அப்படியான சிக்கல்கள் இருக்கலாம். அப்போ ஒரு பழைய வீடை வேண்டிய இப்படியான சிக்கல்களை நாங்கள் எப்படி ஆராய்ந்து அறிவது, ஆரை கொண்டு இதை எப்படி அறிகிறன்றதை பற்றி சொல்ல முடியுமா?
ஒரு வீடு வாங்கும்போது மூன்று பேர் சம்மந்தப்படுவார்கள்.
ஆ, சொல்லுங்கள்.
ஒன்று ரியல் எஸ்டேட் ஏஜென்ட், மற்றது மோர்கேஜ் ஏஜென்ட், மற்றது முக்கியமாக லோயர்.
ம் ம் ம்
விற்கிறவருக்கும் ஒரு லோயர் இருப்பார், வாங்குறவருக்கும் ஒரு லோயர் இருப்பார்.
ம்
அந்த லோயர் மாற்ற கடமை என்னன்னு சொன்னால், அவை இந்த வீடு நாங்கள் வாங்கிட்டோம் கையெழுத்து வச்சோன்னே அவையிட்ட தான் அந்த ஃபைலை கொடுப்போம்.
ம் ம்
அப்போ அவை தான் அந்த வீட்டில் என்னென்ன நடந்திருக்குது, யார் அதுக்குரிய ஓனர்ஸ், ஏதுன்னு லோன் எடுத்திருக்கான்றதை அந்த லோயர்ஸ் தான் அதை பார்ப்பினோம்.
ம்
ம்
அப்போ உங்களுக்கு அந்த க்ளோஸ் பண்ண வரும்போது அவர்கள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி தான் உங்களுக்கு டைட்டிலை மாற்றுவார்.
ம்
டைட்டில் மாற்றணும்னா உங்களோட பேரை அதுக்குள்ளே போடுவார்கள்.
ம்
அப்போ டைட்டில் மாற்றும் போது ஒரு டைட்டில் இன்சூரன்ஸ் ஒன்று எடுக்கிறது லோயர்ஸ்.
ம்
ம்
நீங்கள் ஒரு வீடு வாங்கும்போது டைட்டில் இன்சூரன்ஸ் எல்லார்ட்டையும் எடுப்பார்கள்.
ம்
தப்பி தவறி அந்த லோயராலேயும் அது பிடிபட இல்லை என்று சொன்னால், நீங்கள் இந்த ஃபியூச்சரில் ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க, பக்கத்து வீட்டுக்காரன் சொல்கிறான் இந்த எல்லை உண்ட உங்களோட வீட்டுக்கு நடுவுக்குள்ளால போகுதுண்டு, அதெல்லாம் அந்த டைட்டில் இன்சூரன்ஸ் தான் கவர் பண்ணும்.
ம் ம் ம்
அந்த செலவு முழுக்களையுமே டைட்டில் இன்சூரன்ஸ் கவர் பண்ணி எல்லாத்தையும் கிளியர் பண்ணி தரும். அது லோயரும் அந்த டைட்டில் இன்சூரன்ஸ் கம்பெனியும்.
ஆ அந்த